நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த முடிவுகள்லாம் பார்க்குறப்போ அடுத்து ஒரு பெரிய போருக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. இப்போ போன வாரம் நம்மளுடைய டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில், அதாவது இந்தியா என்னென்ன ஆயுதங்களை வாங்கணும், என்னென்ன ப்ரொபோசல் ஓகே சொல்லலாம் அப்படின்னு முக்கியமான டிஃபென்ஸ் மேட்டர்ஸ் முடிவு எடுக்கக்கூடியது இந்த கவுன்சில் தான். ஸோ இதனுடைய சீஃப் வந்து இந்த தலைமை தாங்கிறது நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான். ஸோ அந்த டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் வந்து கிட்டத்தட்ட $8.7 பில்லியன் மதிப்பிலான ப்ரொபோசல்ஸுக்கு கிளியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. $9 பில்லியன் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதில் radars, air to air missile, stimulators, so அந்த மாதிரி பல ஆயுதங்களுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான ஆயுதத்துக்கு இந்தியா ஓகே சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் வந்து இதை பெரிய ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்பாங்க. இதனால் அவங்க பதற்றப்பட்டு அச்சப்படுறதுக்கான காரணம் நிறையா இருக்குது. அது என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. கிட்டத்தட்ட 100 இல்லை 200 இல்லை 1000 ஸ்பைஸ் 1000 பாம்ஸுக்கு இந்தியா ஓகே சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு 1000 ஸ்பைஸ் பாம்ஸ் வந்து நம்ம வாங்க போகிறோம். ஸோ இவ்வளோ எண்ணிக்கையில் ஏன் இந்த பாம்ஸை வந்து நம்ம வாங்க போகிறோம்? பெரிய வார், பயங்கரமான ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் வர்றப்போ பெரிய அளவுக்கு நம்மளுக்கு வெப்பன்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ அப்போது இந்த பாம்ஸ் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பவரை வந்துட்டு கொடுக்கும், பெரிய ஃபயர் பவரை வந்துட்டு கொடுக்கும். ஸோ இந்த ஸ்பைஸ் பாம்ஸை ஏன் இவ்வளோ எண்ணிக்கையில் வந்துட்டு நம்ம வாங்குறோம், இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்ற வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். என்னுடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா 500 kg வந்துட்டு இருக்கும். இதனுடைய ரேஞ்ச் வந்து 100லேருந்து 125 கிலோமீட்டர் வரைக்கும். இது வந்து ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பனாகவும் நம்ம பயன்படுத்தலாம். எதிரினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே வந்துட்டு போகாமல் ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ்லேருந்தே வந்துட்டு நம்ம ஃபயர் பண்ணலாம். பிரம்மோஸ் மாதிரி, ஸ்கேல்ப் மிசைல் மாதிரி, மற்ற மிசைல்ஸ் மாதிரி பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் ஸ்பீடை மட்டுமே யூஸ் பண்ணாமல் இது பயங்கரமான உயரமான ஹை அல்டிடியூட்லேருந்து இது ட்ராப் பண்ணுறப்போ அந்த கிளைடிங் மெக்கானிசம், அந்த கைனட்டிக்ஸின் மூலமாக ரொம்ப பொறுமையாக டார்கெட்டை அப்ரோச் பண்ணி அடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதை ஒரு மிசைல் மாதிரி இன்டர்செப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதனுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GPS கைடன்ஸை இது முழுமையாக நம்பி போகாது. ஸோ அதனால் இந்த பாம்ஸை ஜாம் பண்ணவே முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. Electro optical and imaging infrared சீனின் மூலமாக இது வந்து அதனுடைய டார்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணும். ஸோ ஜிபிஎஸ்ஸே ஒரு என்விரான்மெண்ட்டில் இல்லைனா கூட இது அதனுடைய டார்கெட்டை போய் துல்லியமாக தாக்கி அடிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் கிட்ட இப்போ இருக்கக்கூடிய air defence system, Chinese sensors எல்லாமே சேட்டிலைட் பேஸ்டு வெப்பன்ஸ் அம்யூனிஷன்ஸ் வருது அப்படின்னா அதை ஈஸியாக அதனால் ஜாம் பண்ண முடியும், இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி வெப்பன்ஸ் அதையும் அவங்க இன்டர்செப்ட் பண்ணல, ஆப்ரேஷன்ஸ் இந்த ஊரில் அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி வெப்பன்ஸை அவங்க இன்டர்செப்ட் பண்ணுறது மிக மிக ஒரு கடினமான டஃப் டாஸ்க்காக வந்துட்டு இருக்க போகுது. ஸோ இந்தியா வந்து தொடர்ச்சியாக அந்த ஆத்ம நிர்பார், டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங் இப்படின்னு ஒரு சைடு போய்கிட்டு இருந்தாலும் பேரலாக இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு இமீடியட்டாக ஒரு போர் அப்படின்ற ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா என்ன தேவை அப்படின்றத பார்த்து இமீடியட்டாக அதுக்கு வந்து ஓகே சொல்லி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டரே இப்போ அந்த ரீசெண்ட் அக்விசிஷன் கவுன்சில் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரியான முடிவுகள் நாங்கள் எடுத்திருக்கிறது இந்தியன் ஃபோர்ஸஸினுடைய ஆப்ரேஷனல் ரெடினஸை உறுதிப்படுத்தும், மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே எல்லாரும் சொல்கிறாங்க ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இன்னமும் முடியலை, 2.0 திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் கூட சொல்லியிருக்கிறாங்க, மீண்டும் 2026 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு மோதல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்படுது, பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீறுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா வந்து ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு $8.7 பில்லியன் மதிப்பிலான ஒரு ப்ரொபோசலுக்கு கிளியரன்ஸ் கொடுக்கறதின் மூலமாக டிஃபென்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் அரசாங்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதை ஒரு பெரிய ஒரு மெனக்கட்டுற மாதிரி ஒரு வேலையை பார்க்காம இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசிக்காமல் கவர்மெண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சிக்னலையும் இந்தியாவினுடைய அண்டை நாடான சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கொடுத்துருக்குறாங்க. எல்லா விதத்துலேயும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு மெசேஜ் இது. இந்த SPICE 1000 பாம்ஸினுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஏர்கிராஃப்டில் இதை இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். இதை இன்டெகிரேட் பண்ணுறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஸோ இந்தியா கிட்ட சூக்காய் இருக்குது, அப்புறம் ரஃபேல் இருக்குது, மிக் இருக்குது, மிராஜ் போர் விமானம் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே இந்த ஸ்பைஸ் பாம்ஸை இன்டெகிரேட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு ஒயிட் ஸ்கேல் அட்டாக்குக்கு பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸ் எல்லா இடங்களையும் ஓவர் பவர் பண்ணி பயங்கரமாக ஒரு போர் சூழலில் ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு இந்தியாவினுடைய இந்த அம்யூனிஷன் பவர், இந்த ஃபயர் பவர் வந்து மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். ஸோ இது கூட இது வந்து இப்போது இந்த டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் அப்ரூவ் பண்ணியிருக்கிறது வேற. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்தியன் ஆர்மி வந்து எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு கீழே, அதாவது எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்னா 300 கோடிக்கு கீழே இமீடியட்டாக தேவைப்படுறத வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு பெரிய ப்ரொசீஜர்லாம் இல்லை, டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் மூலமாக லாங் ப்ராசஸ்லாம் போகாது. ஸோ அதில் இப்போ 293 கோடி ரூபாய் மதிப்பில் இந்தியன் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நிறுவனம் தயாரிக்கக்கூடிய பல்ஸ் அப்படின்ற முக்கியமான அர்ட்டிலரி வெப்பனை வாங்க போகிறாங்க. அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நிபி லிமிடெட் அப்படின்ற நிறுவனம் இஸ்ரேல் நிறுவனத்தோடு இணைஞ்சு இந்தியாவில் அதை மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. ஸோ இது எத்தனை யூனிட்ஸ் என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த பல்ஸ் ராக்கெட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேஞ்ச் வந்து 150 கிலோமீட்டர்லேருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் ராக்கெட்ஸ் வந்து இதனால் ஃபயர் பண்ண முடியும். இந்தியா கிட்ட கரண்ட்லி அந்த அளவுக்கு லாங் ரேஞ்ச் ராக்கெட்ஸ் வந்து கிடையாது. பினாக்கா ராக்கெட் வந்து 70 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் தான். எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் அந்த 120 வந்து இப்போது ட்ரையல் ஃபேஸில் வந்து தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு லாங் ரேஞ்ச் ராக்கெட் சிஸ்டம் வேணும், எதிரிகளுடைய நிலையை வந்து நம்ம டீப்பாக வந்துட்டு அடிக்கணும், சேஃபான ஒரு இடத்துல வந்துட்டு அடிக்கணும் அப்படின்னா இந்த 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டம் வந்துட்டு நம்மளுக்கு தேவை. ஸோ அதுக்கும் இப்போ எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் மூலமாக கவர்மெண்ட் வந்து ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இந்த 293 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த டிஃபென்ஸ் வெப்பன் இந்தியன் ஆர்மிக்கு வந்து சேரும். அதுக்குள்ளே மேனுஃபேக்சர் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. நிபி லிமிடெட் வந்து இதை சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி, மேனுஃபேக்சர்னா எல்லா காம்பனன்ட்ஸுமே இஸ்ரேல் கிட்ட இருந்து தான் வரப்போகுது, நம்ம அசம்பிள் பண்ணுறோம். ஸோ இதுக்கடுத்து இந்த நிறுவனம் சக்ஸஸ்ஃபுல்லாக இதை பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறையா இந்த பல்ஸ் ராக்கெட் சிஸ்டம்ஸை இந்தியாவில் நம்ம பெரிய எண்ணிக்கையில் மேனுஃபேக்சர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அடுத்து வந்துட்டு வரும். ஸோ இந்தியா அப்படி ஃபயர் பவரை ஓவரால் பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான், சீனா ரெண்டு நாடுகளையும் ஒரே நேரத்தில் கவுண்டர் பண்ணுவதற்கு தேவையான அனைத்து வெப்பன்ஸையும் நம்ம வாங்கி குவிச்சு வந்துட்டு இருக்கிறோம்.
அமெரிக்காவினுடைய பெரிய பவரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அவங்களுடைய அந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, அந்த லெவலு ஒரே ஆண்டில் பல்வேறு நாடுகளோட கான்ட்ராக்ட் போட்டு பெரிய அளவுக்கு சப்ளைஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி வந்து அமெரிக்கா கிட்ட வந்துட்டு இருக்கு. இப்போ அதே பாதையில் சீனா வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அவங்க கிட்ட கூடிய சீக்கிரம் அந்த பாதையில் போயிட்டு சைனா கிட்டேயாவது வந்துட்டு நம்ம வர ட்ரை பண்ணணும். ஏன்னா எதிர்காலத்தில் நிறைய போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய பிரச்சனையை நோக்கி வந்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நம்மளுடைய தேவைக்கு போக இன்னும் பல நாடுகளுக்கும் நம்ம ஏற்றுமதி இதனால் வந்துட்டு பண்ண முடியும் நண்பர்களே. உங்களுக்கு தெரியும், வெனிசுலாவினுடைய பிரசிடெண்ட்டை அமெரிக்கா வந்து தூக்கிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து அமெரிக்கன் ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட் வந்து வெனிசுலாவில் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்துட்டு இருக்கு. ஸோ அமெரிக்கன் ட்ரூப்ஸ் கூட வந்துட்டு வெனிசுலாவில் ஒரு பேஸில் இருக்கலாம், அவங்களுடைய சோல்ஜர்ஸ் வெனிசுலாவில் வந்துட்டு இருக்கலாம். ஸோ இது பிரேசிலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வந்துட்டு இருக்கும். பிரேசில் இதை விரும்ப மாட்டாங்க. பிரேசில் நிறையா ஆயுதங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்னொரு பக்கம் யமனில் வந்து பார்த்தீங்கன்னா UAE வந்து திருப்பியும் உள்ளே இறங்கிட்டாங்க. ஹவுத்திஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஒரு குரூப்பை சப்போர்ட் பண்ணி அங்கே மோதல் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. சவுதிக்கும் UAEக்குமே ஒரு உரசல், ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு இப்போ உண்டாகி இருக்கு. ஸோ சவுதி நிறையா வெப்பன்ஸ் வாங்குவாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்துட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த மார்க்கெட் பெரிய அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. அதனால் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வெனிசுலான்னு சொல்லிட்டு நான் சொன்னதுனால சொல்கிறேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் CPI, CPIM இவங்க எல்லாருமே வந்து பேரணி போயிருக்கிறாங்க, கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. இது வந்து ஒரு தவறான விஷயம், அமெரிக்கா பண்ணது ஒரு பெரிய அக்ரெஷனு, இன்டர்நேஷ்னல் ரூல்ஸை வந்து அவங்க வயலேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. Even Kerala chief minister Pinarayi Vijayan கூட வந்து அவர் ஸ்டேட்மெண்ட் வந்து போட்டிருக்கிறார் அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக. ஸோ இவங்கெல்லாம் ஏன் கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, இடதுசாரிகள் பெரிய அளவுக்கு இந்தியாவில் பார்க்கப்படலை, அது ஒரு ஃபெயில்டு பாலிசியாக வந்துட்டு மாறிடுச்சு. ஆனாலும் இப்போ மக்கள் மத்தியில் ரிலவெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஜியோபொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி அவங்க கருத்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே அதை பற்றி பார்ப்பாங்கல்ல, ஏன் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இதுக்கு எதிராக வந்துட்டு பேசலை, அமெரிக்கன் அக்ரெஷன் இது அப்படின்னு. இது ரொம்ப ஒரு கவர்ச்சியான ஒரு விஷயமா வந்துட்டு தெரியும். உலகத்திலேயே லெஃப்ட் பாலிசி அப்படின்றது பெரிய அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருச்சு. சைனாலேயே கம்யூனிசம் அப்படின்றது கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்க லெஃப்ட் கவர்மெண்ட்டை வந்து அமெரிக்கா வீழ்த்திட்டாங்க, அங்கே லெஃப்ட் கவர்மெண்ட் வந்து சிதைக்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு பேசுகிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. ஒரு லெஃப்ட் கவர்மெண்ட்டில் அந்த மாதிரி போராட்டம் கூட வந்துட்டு பண்ண முடியாது. இது வந்து டெமோக்ரஸி அப்படின்றதுனால அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்ல முடியுது, முன்வைக்க முடியுது. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமான விஷயம் வந்துட்டு பார்த்தோம், இந்த SPICE 1000 Bombs வந்து எப்படி ஒரு பெரிய பங்காற்ற போகுது வருங்கால யுத்தத்தில் அப்படின்னு பார்த்தோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.